வணக்கம். கருட புராண பகுதியில் ஐம்பத்தி மூன்றாவது பகுதி தான் பார்க்க போகிறோம். எந்த தானம் செய்தால் எந்த லோகத்தில் வாழ்வாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கோலோகத்தில் வாழக்கூடியவங்க, லோகமும் வாழக்கூடியவங்க, இந்திரனுக்கு இணையாக இருக்கக்கூடியவங்க, வருணலோகத்தில் வாழக்கூடியவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோலோகத்தில் வாழக்கூடியவங்க வாழும் பொழுது தன்னுடைய வசதிக்கு ஏற்ப கோதானத்தை செய்கிறவங்க இறந்ததுக்கு பிற்பாடு கோலோகத்தை அடைவாங்க. பசுவானது கன்று ஈனும் சமயத்தில் தானத்தை செய்தவருக்கே வைகுண்ட வாசம் கிடைக்கும். குடைதானத்தை செய்கின்றவர்கள் ஆயிரம் ஆண்டுகள் வருணலோகத்தில் இறந்த பின்பு வாழ்வாங்க. பனியிலும் குளிரிலும் கிடந்து துன்பப்படுறவங்களுக்கு தேவையான ஜமக்காலம், பாய், தலையணை முதலியவற்றை கொடுக்கக்கூடியவங்க சந்திரலோகத்தை அடைந்து சுகங்களை அனுபவிப்பாங்க. மற்றவங்களுக்கு தேவைப்படக்கூடிய அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒருவரின் மானத்தையும் மரியாதையையும் காப்பாற்றக்கூடிய உடையை தானமாக அளிக்கக்கூடியவங்க பத்தாயிரம் ஆண்டுகள் வாயுலோகத்தில் வாழ்வாங்க. பிறவிகளின் அரிய பிறப்பான மானிட பிறப்பெடுத்து தன்னால் முடிந்த அளவு நல்ல கர்மங்களை மட்டும் செய்து இருக்கக்கூடியவங்கள் இறந்த பின்பு சொர்க்கலோகத்தை அடைவாங்க. அதுக்கப்புறம் நல்ல குணம் உள்ள உயர்ந்த குலத்தில் பிறந்து சிறப்புடன் வாழ்வாங்க. இந்திரனுக்கு இணையாக இருக்கக்கூடியவங்க பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்துல ஆலய பணிகளுக்காக யானைகளை தானம் அளிக்கக்கூடியவங்க. இந்த தானத்தின் பலனா இறந்ததுக்கு அப்புறமா இந்திரனுக்கு இணையான ஆசனத்துல அமர்ந்து தேவ மங்கையரின் நாட்டியத்தினை ரசித்து கொண்டிருப்பாங்க. வர்ணலோகத்தில் வாழக்கூடியவர்கள் யாரு? வாழ்நாளில் பொருள் செல்வத்தை ஈட்டி அந்த பொருள் செல்வத்தினை சரியான முறைகளில் செலவழிக்காம தனக்கு விருப்பம் போல செலவழித்து நல்ல கர்மங்களில் உண்டாகும் இன்பத்தை அனுபவிக்காம அற்ப இன்பங்களை அனுபவிப்பவர்கள் இறந்த பின்ப பலவிதமான இன்னல்களுக்கு ஆளாவாங்க. ஒருவேளை தன்னிடம் பொருள் செல்வங்கள் மிகுதியாக இருக்கும் பட்சத்தில் திருத்தலங்களுக்கு தேவையான குதிரைகளையும் பல்லாக்குகளையும் கோவிலுக்கு கொடுக்கக்கூடியவங்க பதினான்கு இந்திர காலம் வரை வர்ணலோகத்தில் வாழ்ந்து பூமியில உடலுடன் ஆன்மா இருக்கும் பொழுது அனுபவிக்கக்கூடிய அற்ப சுகங்களை விட மிகுதியான மற்றற்ற மகிழ்ச்சியான சுகபோகங்களை உடலற்ற நிலையில யாருக்கும் எந்த விதமான தீய செயல்களை இழைக்காம அனுபவிப்பாங்க. ஒரு மன்வந்தர காலம் வாயுலோகத்துல வாழக்கூடியவங்க இறைவனுக்கு தேவைப்படுற பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர்கள் இருக்கக்கூடிய நந்தவனத்தின திருத்தலங்களுக்கு அளிக்கிறவங்க ஒரு மன்வந்தர காலம் முழுவதும் இறந்ததற்கு பிற்பாடு வாயுலோகத்துல மகிழ்ச்சியா வாழ்வாங்க. வெண்சாமரம் தானமாக கொடுக்கக்கூடியவங்க பத்தாயிரம் ஆண்டுகள் வாயுலோகத்துல சுகமாக வாழ்வாங்க.
அறிவாளியாக பிறக்கக்கூடியவங்க. சான்றோர் மக்களுக்கும் ஞானம் உணர்ந்தவங்களுக்கும் நவரத்தினங்களை தானமாக கொ- கொடுக்கக்கூடியவங்க மறு ஜென்மத்தில் அறிவாளியாக பிறப்பாங்க. தானம் கொடுக்கும் பொழுது தானம் கொடுப்பவரின் தன்மைகளை அறிந்து தானம் கொடுப்பது மேல்மேலும் சிறப்பை ஏற்படுத்தும். உடலும் ஆன்மாவும் இணைந்த நிலையில் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் தனக்கு போக மீதி இருக்கக்கூடிய தானியங்களை இயலாதவர்களுக்கும் துன்பத்தில் இருப்பவங்களுக்கும் எந்தவித பலனையும் எதிர்பார்க்காம தானமாக கொடுக்கக்கூடியவங்க செய்த புண்ணியத்தின் விளைவால் மறு ஜென்மத்தில் தீர்க்க ஆயுளுடையவங்களாக பிறப்பாங்க. நவரத்தினத்தையும் தானியத்தையும் தானமாக பெற்றவர்கள் முறையான வழிகளில் தான பொருட்களை பயன்படுத்துவதன் மூலம் வைகுண்டம் அடைவாங்க. ஒருவேளை தானமாக கிடைக்கும் பொருளை தவறான கண்ணோட்டத்துடனும் அல்லது தவறான செயல்பாடுகளுக்கு பயன்படுத்துவதனால் பலவிதமான இன்னல்களுக்கும் உள்ளாவாங்க. பிரம்மலோகத்தில் வாழக்கூடியவங்க. எந்த ஒரு பொருளையும் தன்னுடைய சுய நலத்திற்காக இல்லாமல் அல்லது பொருளை பெற்றவங்க தனக்கு ஏதாவது ஒரு வகையில் பெற்ற பொருளுக்கு இணையாக உதவிகளை செய்வோர் என்று கருதாமல், அதாவது எந்த விதமான பலன்களையுமே எதிர்பார்க்காம தானம் செய்பவர்களின் மரணம் என்பது மிகவும் உன்னதமாக இருக்கும். இவ்விதமாக வாழ்ந்து இறந்தவர்களுக்கு மீண்டும் பிறவி வாய்ப்பது கிடையாது. அவங்க பிரம்மலோகத்தை அடைந்து இன்பமாக வாழ்வாங்க. தன்னுடன் இருப்பவங்க தன் மற்றும் தன்னை சார்ந்து இல்லாதவர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய செயல்களை விரும்பி செய்கிறவங்க சூரியலோகத்தை அடைந்து இன்பமாக வாழ்வாங்க. வாழும் காலத்தில் கிடைக்கும் பொருள் செல்வத்தை சேர்த்து தன்னுடைய செல்வ மதிப்பினை மட்டும் அதிகரித்து கொள்ளாமல் நற்பலன்கள் மற்றும் நற்கர்மங்களை அதிகரிக்கும் நோக்கத்தோட தீர்க்க யாத்திரைகளை மேற்கொள்ளக்கூடியவங்க தீர்த்த யாத்திரையிலும் தேவையற்ற செயல்களை செய்யாமல் அறம் தொடர்பான செயல்களை செய்கிறவர்கள் இறந்த பின்பு சத்தியலோகத்தில் வாழ்வாங்க. குபேரலோகத்தில் வாழக்கூடியவங்க. மானிட பிறப்புகளில் திருமணம் என்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களின் வாழ்க்கையிலேயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைய நல்ல ஒழுக்கத்துடனும் பண்புடனும் வளர்ப்பது ஒவ்வொரு பெற்றோரின் கடமை. தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளில் தனக்கு ஆணாயினும் பெண்ணாயினும் அவங்கள ஒழுக்க நெறியோடு வளர்த்து திருமணம் செய்து வைக்கிறவங்க மிகவும் புண்ணியம் செய்தவங்க. அதிலும் பெண் பிள்ளைகளை ஈன்றெடுத்து அவங்கள நல்ல முறையில் வளர்த்து கன்னிகாதானம் செய்து கொடுக்கக்கூடியவங்க பதினான்கு ஆயுள் காலம் வரை அமராவதியில் சுல சுகமாக லயித்து இருப்பாங்க.
தன்னை விட செல்வத்தில் குறைவாக இருக்கக்கூடிய தன்னை சார்ந்து இருக்கக்கூடியவங்க பெண் குழந்தைகளின் திருமணத்திற்கு தேவையான உதவியையும் அல்லது வெள்ளி பொருட்களையும் எந்த விதமான பலனும் எதிர்பார்க்காம தானமாக கொடுக்கக்கூடியவங்க குபேரலோகத்தில் ஒரு மன்வந்திர காலம் வரை வாழ்வாங்க. அவரவர்களின் வசதிக்கேற்ப தானங்கள் கொடுப்பது அவரவர்கள் இறந்த பின்பு வாழ்கின்ற லோகத்தை அவர்களாகவே தேர்ந்தெடுத்து கொள்கின்றார்கள். அதாவது தாமிரம் மற்றும் நெய் போன்றவற்றை தானமாக கொடுக்கிறவங்க சந்திரலோகத்தில் வாசம் செய்வாங்க. நன்றி.